வணக்கம். மீண்டும் ஒரு பயனுள்ள சோதிட தகவலோட உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். நான் வந்து சோதிடர் பரமேஸ்வரன் சுதாகர். நான் வந்து அப்பப்போ சில சோதிட தகவல்களை சொல்கிறது. இன்றைக்கு வந்து எல்லாரும் பயப்படுற செவ்வாய் தோஷம் சம்பந்தமாகவும் ராகு கேது தோஷம் சர்ப்ப தோஷம் என்று பயப்படுறது, அதால் திருமணங்கள் தள்ளி போகிறது என்ற விஷயத்தை வந்து உங்களுக்கு சொல்லலாம்னு இருக்கிறேன். பொதுவாகவே வந்து பாரம்பரிய முறையில் வந்து இல்லைன்னு சொல்லிச்சுன்னா முந்தி செவ்வாய் தோஷம் இருந்தால் ஒரு ஜாதகத்தை வந்து இது செவ்வாய் தோஷ ஜாதகம், செவ்வாய் உள்ள ஒரு ஆளைத்தான் கட்ட வேணும் என்று சொல்லி சொல்லுவினோம். முதல் காரணம். அடுத்தது வந்து செவ்வாய் இருந்தால் திருமணம் அமையாது என்று சொல்லி செவ்வாய் தோஷத்துக்கு கணக்க காரணங்களை சொல்லி பொதுவாக இவைகளுக்கு இந்த செவ்வாய் தோஷம் காரணமாகவே திருமணம் தள்ளி போகிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஏனென்று சொல்லி சொன்னால் அந்த செவ்வாய் தோஷம் இல்லாத ஆக்கள் இல்லை செவ்வாய் தோசை பொம்பளை எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லி ஆம் ஆம்பளை எங்களுக்கு வேண்டாம் என்று ஒதுக்குற தன்மைகள் எல்லாம் இருக்குது. இப்போ இந்த செவ்வாய் வந்து எல்லாருக்கும் தோஷம் செய்யுமான்னு சொல்லி சொன்னால் முதல் தரம் இல்லை. சோதிடத்தில் வந்து எந்த விதியும் நிரந்தரமானதில்லை. அதாவது வந்து ஒரு கிரகம் வந்து ஒரு இடத்தை இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் அது நிச்சயமாக நன்மை செய்யுமா இல்லை தீமை தான் செய்யுமான்னு சொல்லி சொன்னால் அதை வந்து முடிவு செய்கிறது ஒரு சரியான சோதிடர் மட்டும்தான் அதை முடிவு செய்யலாமே தவிர எடுத்த எடுப்பிலேயே வந்து ஏழில் செவ்வாய் இருக்குது, ரெண்டில் செவ்வாய் இருக்குது, நாலில் செவ்வாய் இருக்குது, எட்டில் இருக்குது, பன்னெண்டில் இருக்குன்னு சொல்லி ஜாதகங்களை பார்த்து நீங்கள் பயப்படுறதோ இல்லையென்னு சொல்லிச்சுன்னா ஒரு சோதிடர் வந்து சொல்லிட்டார் இது ஏழு செவ்வாய் சரி வராது, இல்லை கூடுதலாக வந்து ஏழு செவ்வாய் எட்டு செவ்வாய் தான் பெரிய அளவில் பார்ப்பினோம். ஆனால் செவ்வாய் வந்து நான் குறிப்பிட்ட இந்த இடங்கள் எல்லாத்துலேயுமே தோஷம் செய்யக்கூடியது தான். ஆனால் அது எல்லாருக்கும் தோஷம் செய்யுமான்னு சொல்லிச்சுன்னா நிச்சயமாக இல்லை. அதுக்கு கன விதிவிலக்குகள் இருக்குது. குருவோட சேர்ந்தாலோ குருவோட பா குருவால் பார்க்கப்பட்டாலோ இல்லை சுக்கிரனோட சேர்ந்தாலோ புதனோட சேர்ந்தாண்டு இப்படி சேர்ற கிரகங்களை வச்சு அது வந்து பலன் வந்து மாறுபடும். சரி, நாங்கள் தனியாக இருக்கிறத மட்டும் பார்ப்போம். தனிய செவ்வாய் இருக்குது, தனிச்ச செவ்வாய் என்று சொல்லி சொன்னால் இந்த தனிச்ச செவ்வாய்ன்னு சொல்லி சொன்னால் செவ்வாய் வந்து தஞ்ச வீட்டில் இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் அதாவது வந்து மேஷம் விருச்சிகம் இந்த இடங்களில் செவ்வாய் இருந்து அது வந்து ரெண்டு ஏழு எட்டு பன்னெண்டு நாலு இப்படியான இடங்கள் வந்ததுன்னு சொல்லி சொன்னால் தோஷம் செய்யுமான்னு சொல்லி சொன்னால் இல்லை. ஆனாலும் வந்து இப்போ இந்த தோஷம் செய்யாதன்னு சொல்லி போட்டு இதெல்லாம் சரி என்று சொல்லியும் சொல்லக்கூடாது. ஏனென்று சொல்லிச்சுன்னா உதாரணமாக ரெண்டிலே ஒருத்தருக்கு செவ்வாய் இருக்குமென்று சொல்லிச்சுன்னா அவைகள் வந்து துணிஞ்சு கதைக்கக்கூடிய ஆட்களாக இருப்பினும் செவ்வாய் வந்து வீரத்துக்கு அதிபதியான கிரகம். அதை என்ன செய்யுமென்று சொல்லி சொன்னால் பயப்படாமல் கதைக்கிறது. அதாவது வந்து என்ன கருத்துண்டாலும் எடுத்தறிஞ்சு கதைக்கிறது என்று கூட சொல்லலாம். இல்லைன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் கடுமையான வார்த்தை பிரயோகங்கள் வந்து இருக்கும். அப்போ இது வந்து எல்லாருக்கும் ஏற்புடையது அல்ல, இது செவ்வாய் இருந்தால். அதே மாதிரி நாலாம் இடத்துல இந்த செவ்வாய் இருந்ததுன்னு சொல்லி சொன்னாலும் இந்த செவ்வாய் வந்து இப்படியான தன்மைகளை, அதாவது வந்து நாலில் இருந்ததுண்டா என்ன செய்யும்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் கல் நெஞ்சக்காரர் என்ற மாதிரி இருக்கும். அதுக்காக வந்து பார்க்கப்படுற கிரகம் மற்றது அந்த கிரகத்துக்கு இது செவ்வாய் வந்து சொந்த வீட்டில் இருக்கிறத பற்றி மட்டும்தான் நான் சொல்கிறேன். அதாவது மேஷத்திலும் விருச்சிகத்திலும். அப்போ கொஞ்சம் கல் நெஞ்சக்காரராக இருப்பினும் எதுக்கும் அஞ்ச மாட்டினம் என்று சொல்லி இவை நல்லவ கெட்டவைன்றதை தீர்மானிக்கிறது மற்ற அம்சங்களை வச்சு தான் சொல்லலாமே தவிர இந்த தனியை செவ்வாயை வச்சுக்கொண்டு இவைய கல் நெஞ்சக்காரர்ன்னு சொல்லி சொன்னால் இவைய கெட்டவை என்ற முடிவுக்கு யாரும் வந்துடக்கூடாது. அப்படி இல்லை, அப்படியும் இல்லை. அதே மாதிரி அடுத்ததாக வந்து இப்போ இது ஏழில் இருக்குன்னு சொல்லி சொன்னால் துலா லக்கினக்காரருக்கு இது ஏழில் இருக்கும். இது வந்து ஏழில் இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் செவ்வாய் சொந்த வீட்டில் இருந்தால் கொஞ்சம் சிக்கல் தான். எப்படியான சிக்கல் என்று சொல்லி சொன்னால் வர்ற கணவரோ மனைவியோ, அதாவது வந்து ஏழாம் இடத்துக்குரிய ஆக்கள் வந்து கோபக்காரராக இருப்பினம், துணிஞ்சவையாக இருப்பினம் என்று சொல்லி இருக்குது. அதே மாதிரி திரும்ப ரிஷபத்துக்கு வரைக்குள்ள விருச்சிகத்தில் செவ்வாய் இருந்தது என்று சொல்லி சொன்னால் விருச்சிகத்திலும் செவ்வாய் வந்து இருக்கிற நட்சத்திரத்தை பொறுத்து பலன் மாறும். முதல்ல எங்கே இருந்தாலும் இந்த நட்சத்திரம் நட்சத்திரத்தின் அடிப்படையில் பலன் மாறும். சனியின் நட்சத்திரத்தில் இருக்கா, புதன் நட்சத்திரத்தில் இருக்கா, குருவின் நட்சத்திரத்தில் இருக்கா, விருச்சிகத்துக்குள்ள வந்து இந்த மூன்று கிரகங்கள் இந்த நட்சத்திரங்களும் இருக்குது. அப்போ இதுக்கு தகுந்த மாதிரி அதுகளின் பலன் மாறும். அதே நேரத்தில் நான் முதல்ல சொன்ன பலன்கள் தான் அமையும். இதே வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு இப்போ உதாரணத்துக்கு தனுசு லக்கணமாக இருந்து பன்னெண்டாம் இடத்துல இந்த செவ்வாய் இருந்தேன்னா பன்னெண்டாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி பன்னெண்டில் ஆட்சி பெற்றி இருக்கிறது நிச்சயமாக நல்லது தான். அப்போ யாருமே வந்து இந்த செவ்வாய் தோஷத்தை பற்றி பார்த்து பயப்பட தேவையில்லை. அடுத்ததாக வந்து இந்த செவ்வாய் தோஷத்தில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், அது கன பேர் வந்து அதை யோசிக்கிறதே இல்லை. இந்த செவ்வாய் திசைன்றது வந்தால்தான் இந்த பலன் வந்து வேலை செய்யும். அப்போ பிறந்து ஒரு இருபது வயதுக்குள்ள, அதாவது திருமண காலத்துக்கு உள்ள இருபத்தஞ்சி வயதுக்குள்ளே வந்துட்டுதுன்னு சொல்லி சொன்னால், இப்போ திருமண வயசுன்றது இருபத்தஞ்சு ஆகி போச்சு. அப்போ இருபத்தஞ்சி வயதுக்குள்ளே வந்து இந்த செவ்வாய் திசை முடிஞ்சுதுன்னு சொல்லி சொன்னால் அது பாதிப்பை வந்து தராது. ஏனென்றால் அவை அப்போ தனியே இருக்கணும். அதே மாதிரி வந்து பிறகு வந்து ஒரு எண்பது வயதுக்கு பிறகு வருகுதுன்னு சொல்லி சொன்னால் கூட அப்பையும் பிரச்சனை இல்லை. பொதுவாக ஆக்கள் இந்த ஜாதகம் நூற்றி இருபது வயது கணிக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த நூற்றி இருபது வயதில் முதல் இருபத்தஞ்சு வயதை சரி இருபதை கழிக்கலாம். அதே மாதிரி எண்பது வயதுன்னு சொல்லி சொன்னால் பின்னாலும் வந்து நீங்கள் அங்கேயுமே வந்து நாற்பது வருஷத்தை கழிக்கலாம். அப்போ ஒட்டு மொத்தமாக கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்தில் ஐம்பது வருஷத்துக்குள்ள இந்த செவ்வாய் திசைக்கான விதிவிலக்கு வந்து இருக்குது. அப்போ இந்த காலங்களில் இந்த செவ்வாய் திசை வந்ததுன்னு சொல்லி சொன்னால் எந்த விதமான பாதிப்பையும் வந்து தராது. ஆனால் இந்த செவ்வாய் வந்து மாறாக வேறு கிரகங்களோட இருக்கைக்குள்ள வந்து இப்போ சனியோட இருந்தாலோ இல்லையென்று சொல்லிச்சுன்னா சூரியனோட இருந்தாலோ கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விடயம் இல்லைன்னு சொல்லிச்சுன்னா அதுக்கும் ஒரு சோதரர் தான் அதை தீர்மானிக்கலாம். இருந்தாலும் சொல்கிறேன், அது சனியோட இருந்ததுன்னா சனி செவ்வாய் சேர்க்கைன்றது சனியோ செவ்வாயோ ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் பரவாயில்லை, அது இல்லாமல் இருந்ததுன்னா நீசம் இருந்ததுன்னா அப்புறம் அப்போ வந்து அந்த அந்த சேர்க்கையில தான் அந்த வீ கிரகத்துக்கு, அதாவது இந்த சேர்க்கைக்கு வீடு கொடுத்த கிரகம் எங்கே இருக்கோ அதை வச்சும் பார்க்குற கிரகங்களை வச்சும் தான் இந்த பலன் வந்து வேலை செய்யும் இல்லைன்னு சொல்லிச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். அப்போ யாரும் வந்து ஒரு செவ்வாய் தோஷம்ன்றதை பார்த்து பயப்பட தேவையில்லை. அந்த தோஷம் இருக்குன்னு சொல்லி சொன்னால் இப்போ செவ்வாய் தோஷம் உள்ள ஒரு ஆள் வந்து இந்த செவ்வாய் திசையே வராத ஒரு ஆளை திருமணம் செய்யலாம்னு சொல்லி சொன்னால் என்னை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக செய்யலாம். ஏன் இந்த செவ்வாய் வந்து பாதிக்காதன்ற வகையில் வந்து நீங்கள் அவைகளை வந்து செய்யலாம். ஆனால் இந்த குணாம்சம் என்றது கொஞ்சம் கொஞ்சம் இருக்க செய்யும். அதுக்காக வந்து அது வேலை செய்யாது. வேலை செய்யாதண்டா கூடுதலாக பயப்படுறது, அதாவது வந்து எதிர்த்தரப்பு கணவனையோ மனைவியோ வந்து பழி வாங்கும், குடும்பத்தில் பிரிவை கொண்டு வரும் என்று சொல்லி சொல்லுவினோம். இப்போ இந்த செவ்வாய் நீசமாக இருந்ததுன்னா அதுக்கண்டு பலன் மாறுபடும். இப்படி நிறைய விதிவிலக்குகள் வந்து இந்த சோதிடத்தில் இருக்குது. இதில் வந்து சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தது என்று சொல்லி சொன்னால் அது ஜாதகத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் வந்து அது பார்க்கப்பட வேணும். ஏனென்று சொல்லி சொன்னால் அதுக்கும் வந்து சோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு, இது அதே ஜாதகம் உள்ள ஒரு ஆளை தான் திருமணம் செய்யணுமெண்டு. ஆனால் அங்கே கூட விதிவிலக்கு எப்படி என்று சொல்லிச்சுன்னா இந்த சூரிய திசை செவ்வாய் திசை ஒரு தட்ட ஜாதகத்தில் வராதுன்னு சொல்லிச்சுன்னா அவைய புறத்த பிறக்கிற நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான் இந்த திசைகள் வந்து அமைகிறது. அப்போ அந்த அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் இவைகளுக்கு சூரிய திசையும் வராது செவ்வாய் திசையும் வருது வராதுன்னு சொல்லி சொன்னால் பயப்படாமல் வந்து திருமணத்தை செய்யலாம். அப்போ இந்த இதே மாதிரி தான் ராகு திசை, ராகு சர்ப்பதோஷம் என்று சொல்கிறது வந்து இருந்தாலும் அது கூடுதலாக ரெண்டாம் இடத்துல லக்கினத்தில் ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்துல இருந்தால் தான் இது வந்து தோஷம் தெரியும். ராகுவும் கேதுவும் நூற்றி எண்பது பாக நேர நேர இருக்கிறபடியாக வந்து அப்போ உதாரணமாக ராகு வந்து லக் ரெண்டாம் இடத்துல இருந்தாருண்டா கேது வந்து எட்டாம் இடத்துல இருப்பார். இதே மாதிரி ஏழாம் இடத்துல வந்து கேது இருக்கிறாருன்னு சொல்லிச்சுன்னா ராகு வந்து ஏனெண்டா இது மற்ற பக்கமாக சுற்றி கொண்டு வர்றபடியாக லக்கினத்தில் வந்து ராகு இருப்பார். அப்போ இப்படியான இந்த நடைமுறையில் வந்து அதுக்கும் வந்து இந்த எந்த கிரகத்தின் வீட்டில் இருக்குது, எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, இப்படி கன விதிவிலக்குகளை எடுக்கும். இதையும் வந்து நீங்கள் பயமில்லாமல் வந்து இல்லாத ஒரு ஆளுக்கும் வந்து திருமணம் செய்யலாம். பயப்படவே தேவையில்லை. இதை நான் என்னென்று துணிச்சலாக இந்த விஷயங்களை வந்து சொல்கிறேன்னு சொல்லிச்சுன்னா நான் வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலால் ஐரோப்பா மக்களுக்கு தான் இந்த சோதரத்தை பார்த்து கொண்டிருக்கேன். அப்போ அவைகளின் வாழ்க்கையில் நிறைய பேரை பார்க்குறேன்.
நீண்ட காலம் உண்டாயிருக்கிற ஆட்களுக்கு வந்து அவைகளுக்கு இப்படியான பிரச்சனைகள் வந்து இல்லை. அதுக்காக நாங்களும் அவைகளும் உண்டாண்டா அப்படி என்று சொல்ல இல்லை. இதுகளால் பாதிப்புகள் நடந்திருக்கான்ற ஆராய்ச்சியில் வந்து அப்படியான பாதிப்புகள் எதுவும் இல்லை என்றபடியாக உங்களுக்கு இதை உறுதியாக சொல்லலாம். உங்களுக்கு எப்போ திருமணம் நடக்குது, எப்போ எப்போ அந்த காலம் என்றதை வந்து தெரிஞ்சு கொள்ளணும் என்றாலோ, இல்லையென்று சொல்லி சொன்னால் ஏன் திருமணம் பிந்தி போகுதுன்றதை தெரிஞ்சு கொள்ளணும் என்றாலோ, சி Cittar Astro புங் சேஹான்றது இல்லை டொட் சிஹெச்ன்ற இந்த இதுக்குள்ள இந்த இணையதளத்துக்குள்ளே போயிட்டு என்னுடைய விவரங்கள் முழுக்க இருக்குது. அதை த தெரிவு செய்து அதை அது அதன் மூலமாக நீங்கள் என்னோட தொடர்பு கொள்ளலாம். அப்போ உங்களுக்கு நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் உங்களுக்கான சோதிட விளக்கங்களை நான் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.